அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து இருக்கும். தீராத நோய்களாக இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லது ஏதாவது ஒரு மன உளைச்சல் இருக்கலாம். இன்னும் பார்க்க போனால் திருமணம் வந்து தடையாகிட்டே போகும், குழந்தை பாக்கியம் வந்து தள்ளிக்கொண்டே போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய முற்பிறவி கர்ம வினை பயன்களாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக ஏதாவது கிரக கோளாறுகள் வந்து இருக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் நம்ம முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம் இதெல்லாம் முறையாக செய்யும்போது எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த திதி நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த நாளில் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள் சமைச்சு காகத்திற்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம அவங்கள நினச்சி வழிபாடு செய்கிறது, அல்லது பிடி சாதத்தை அவங்கள நினச்சிக்கிட்டே காகத்துக்கு வந்து உணவாக கொடுக்கறது, இதெல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றும். யார் ஒருத்தங்க ரெகுலராகவே அமாவாசை நாளில் மனதாரையாவது அவங்கவுங்க முன்னோர்களை நினச்சி கைப்பிடி அளவுக்கு ஏதேனும் ஒரு பொருளை பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ பசுமாட்டுக்கோ தானம் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கையாக மாறும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் இல்லை. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. நாளைக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆனி மாதத்தின் பதினொன்றாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த நாளில் நமக்கு இன்று தொடங்குற அமாவாசை திதியானது, அதாவது இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தேழு நிமிடம் தொடங்கின அமாவாசை திதியானது நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. அதுவும் ஆனி மாத அமாவாசையை ஆசாட அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது தேதியிலையும் வருடத்துலேயும் அல்லது தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு தேதியானது இருபத்தஞ்சு, இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு, அதனால் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. அடுத்தது இந்த நம்பரை ஆட் பண்ணி பாருங்கள். இருபத்தி அஞ்சை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழு. அதே போல் வருடத்தினுடைய கூட்டுத்தொகையும் ஏழுன்னு வரும். அப்போ செவன் செவன் அப்படிங்கிற எண்ணும் கிடைக்குது. அபரிமிதமான பணவரவுக்கு இந்த செவன் செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து உதவியாக இருக்கும். இப்படி இறை வழிபாட்டின் படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால எப்போதுமே நம்மளுடைய சேனலில் இது போல் விசேஷமான சேர்க்கைகள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறத வழக்கமாகவே வச்சுட்டு வரோம். அதன்படி பார்க்கும்போது அமாவாசையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் குளிக்கும்போது முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையும் கிட்டும், கர்ம வினைகள் வந்து நீங்கும், நினைத்த காரியமெல்லாம் தடையில்லாமல் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இந்த குளியல் முறையை யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். மேலும் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த குளியல் முறையை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா அவங்க மேலேயும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கண் திருஷ்டி போன்றவைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த குளியல் முறை ரொம்பவுமே உதவியாக இருக்கும். ஆனால் நீங்கள் செய்கிறதுக்கும் அவங்களுக்கு செய்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் வரும். அதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்ததாக பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு ஒரு சந்தேகம் வரும். தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் கிடையாது. சரி, இப்போ நீங்கள் நாளை காலையில் எழுந்ததும் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அதை நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம முக்கியமாக போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் நம்மளுடைய ஆறாவை வந்து கிளென்சிங் பண்ணக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு வந்து உண்டு. அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை வந்துட்டு ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. மேலும் இதுபோல் அமாவாசை நாளில் கடலில் வந்து குளிக்கிறது நம்மளுடைய கர்ம வினைகளை போக்கும், கஷ்டங்களை போக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி அப்படிங்கிறது உப்பு தண்ணி. இப்போ எல்லாராலையும் இப்படி கடலில் போய் குளிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரே அதுக்கு நிகராக நம்ம பயன்படுத்தி குளிக்கும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் கல்லுப்பை கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கணும்னு மனதார உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீருக்குள்ளே நீங்கள் கல்லுப்பை வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சிம்பல் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து வரைஞ்சிக்கணும். வரைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுடைய விரலை பேனாவாக பயன்படுத்தி இந்த தண்ணீரை பேப்பர் மாதிரி நினச்சிட்டு இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வர தண்ணியில் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய கர்மாவை வந்து பியூரிஃபை பண்ணக்கூடியது. இதை வந்து வரைஞ்சிட்டு உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கணும்னு மறுபடியும் ஒரு முறை வேண்டிக்கிட்டு இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கோ உடம்புக்கோ வந்து குளிச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கணவர்கிட்டையும் இந்த மெத்தடை பற்றி சொல்லுங்கள். அவர் வந்து விருப்பத்தோடு செய்கிறாருன்னா அவர் வந்து செஞ்சுக்கிட்டோம். இல்லை அவர் கொஞ்சம் இதுக்கெல்லாம் சலுப்புப்படுவார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு இந்த சிம்பிளையும் தண்ணியினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சி வச்சுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னாவே போதும். அடுத்து குழந்தைங்களுக்கு இந்த குளியல் முறை பயன்படுத்தும் போது இந்த சிம்பலெல்லாம் நீங்கள் வரைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு கல்லுப்பு மட்டும் நீங்கள் தண்ணீரில் கலந்து குழந்தைங்களுக்கு குளிச்சு விட்டீங்க அப்படின்னா போதும். அதே போல் நீங்களும் தலைக்கு தான் குளிக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது நீங்கள் தலையில் மூணு தடவை தண்ணி தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரும், நான் வந்து வீடியோவை லேட்டாக தான் பார்த்தேன், அதாவது நான் சாயங்காலம் தான் பார்த்தேன், இரவு தூங்கும்போது தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவீங்க. இன்னும் சில பேர் ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் கூட பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரியே ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு போட்டுட்டு இந்த சிம்பலை அதில் வரைஞ்சிட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி முகம் கை கால் கழுவிக்கிறதே அற்புதமான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக இந்த நாளில் நம்மளாலான ஏதாவது ஒரு தான தர்மங்கள் செய்யணும். பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு ஏதாவது தானம் கொடுக்கறது சிறப்பு. அடுத்ததாக குளித்து முடித்த உடனேயோ இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சோ பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. மற்றதுக்கெல்லாம் வந்துட்டு நான் சிகப்பு பயன்படுத்துங்க, பச்சை நிறம் பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இதுக்கு நமக்கு கருப்பு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் வந்து தேவைப்படுது. இது ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணீரில் ஒரு சிம்பல் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அதே சிம்பலை நீங்கள் உங்களுடைய உடம்புல தெரியாத ஒரு இடத்துல வந்து வரைஞ்சிக்கணும். அதாவது உங்களுடைய தொடைப்பகுதியிலையோ அல்லது உள்ளங்கால்லையோ அல்லது உங்களுடைய தோள்பட்டையிலையோ இது போல் மற்றவங்க கண்ணுக்கு தெரியாத இடத்துல வந்துட்டு நீங்கள் இதைய வரைஞ்சிக்கணும். அமாவாசை நாளில் இந்த சிம்பலானது நம்மளுடைய உடம்புல பட்டிருக்கிறதே வந்து நமக்கு பாதி பிரச்சனையை வந்து நீக்கும். ஏன்னா இந்த சிம்பலுக்கு வந்து அவ்வளோ சக்தி உண்டு. மேலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி சிறப்பான சேர்க்கையெல்லாம் இருக்குது. மேலும் அமாவாசை நாளில் பிரபஞ்ச சக்தி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவில் வந்துட்டு வேலை செய்யும். அதனால இந்த சிம்பலை நம்ம பயன்படுத்துறது நம்மளுடைய கஷ்டங்களை குறைக்கிறதுக்கு பெருமளவு வந்து உதவும். அதனால தான் இது வந்து வரைய சொல்கிறேன். சின்னதாக நீங்கள் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதே போல் உங்கள் கணவர்கிட்டையும் இதை சொல்லுங்கள். அவருக்கு வரையறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்களே கூட அவருடைய உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது இடதுபுறம் லெஃப்ட் சைடு எங்கே வேணாலும் நீங்கள் இதை வந்து வரைஞ்சி வைக்கலாம். குழந்தைங்களுக்கு இதை வரையணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. கூடவே நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மாலை ஐந்து மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே முன்னோர் தீபம் வந்து நிலைவாசலில் ஏற்ற சொல்லியிருந்தேன். அந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்றிட்டீங்க அப்படிங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் நிச்சயம். இனி உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் ஏற்படாது. நல்ல ஒரு அபார வளர்ச்சி வந்து அடைவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.